ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, thengai paal rasam தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளிர்ச்சியான thengai paal rasam எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, தட்டிக்கிறதுக்கு அதாவது மசாலா பார்த்தீங்கன்னா சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், பூண்டு, இதெல்லாம் தான் தட்டி வச்சுக்கிறதுக்கு. தேங்காய் பால் எவ்வளோ எடுத்துருக்குன்னா அரை மூடி தேங்காய் பாலில் மண் சட்டியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாவது தேங்காய் பால், எல்லோ கப்பில் இருக்கிறது பார்த்திங்கன்னா முதல் கெட்டி தேங்காய் பால். நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்கோம், எவ்வளோ பேருக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளியும் வந்து தேங்காய் பாலில் தான் கரைக்கிறாங்க. ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தேங்காய் பால்லையே வந்து ஊற வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் இப்போ கரைச்சிட்ருக்கு. இப்போ கரைச்சி முடித்ததுக்கப்புறம் அதை வந்து வடிகட்டி நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலில் மிக்ஸ் பண்ணிடணும். இதில் தண்ணியே கிடையாது, ஃபுல்லுமே தேங்காய் பாலில் தான் பண்ணிருக்கு. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து 4 தக்காளி எடுத்துக்கலாம். எடுத்து இதை வேகலாம் வைக்க தேவையில்லை, அப்படியே நம்ம கையில் மசிச்சு விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணுறது இல்லாதனால நம்ம கையிலேயே எந்த அளவுக்கு முடியுமோ மத்து வச்சோ இல்லை கையிலையோ எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம மசிச்சு நல்லா ஒரு அந்த பல்பெல்லாம் வர மாதிரி வெளியில் வர மாதிரி நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுக்கிட்டு அந்த தக்காளியை வந்து அப்படியே ஒன்றாவது தேங்காய் பாலில் நீங்கள் சேர்த்துருங்க. நல்லா தண்ணியாக இருக்கும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஆட் பண்ணணுன்ட்டு இல்லை, வேணுன்ற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணாமல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்காக பச்சை மிளகா 2 பச்சை மிளகாய் எடுத்து அதையும் கையிலேயே நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் அதுலேயே போட்டு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இது இந்த தட்டியெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம கரைச்ச அந்த தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க வெளியில். இது தாளித்து நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டாங்க எல்லாமே. கரைச்ச தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் வேணுன்ற அளவுக்கு நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். எப்போவுமே ரசத்துக்கு நீங்கள் கொதிக்கிறப்போ உப்பு போடுறத விட கரைச்சி வைக்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா நல்லா உப்பு பிடிச்சிக்குங்க. இல்லைன்னா நம்ம அதாவது கொதிக்கும் போது உப்பு போட்டிங்கன்னா ஒன்று உப்பு பத்தாமல் இருக்கும், இல்லைன்னா அதிகமாக பிடிச்சிக்கிட்டே இருக்கும், உப்பு போடுற மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் தட்டிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மசாலாக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. அப்புறம் தோல் எடுக்காமல் பூண்டு போட்டுக்கோங்க. அது ஒரு தனி ருசி தான் போட்டானா. அப்படி தட்டி, அதாவது தோல் எடுத்துகிட்டு போடுறத விட தோல் எடுக்காமல் கழுவிட்டு நீங்கள் தட்டிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல் வரும், ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இதெல்லாமே கரைச்சி வச்சுக்காமல் தாளிச்சிக்கிறதுக்கு கடுகு இதை நெய்யில் போட்டு நம்ம தாளிக்கிறனால ரொம்ப ருசியாக இருக்கும். கடுகு வெந்தயமெல்லாம் போட்டு இந்த மசாலாவை நம்ம போட்டு வதக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டு தாளிக்கும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் பாலோட நெய் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப குளிர்ச்சியும் கூட. கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் போட்டு நல்லா அது வெடித்ததுக்கப்புறம் ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் வெங்காயம் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்குங்க ரசத்தில். எந்த ஒரு ரசத்துலேயுமே வந்து வெங்காயம் போட்டால் அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சு அது தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, அதை கூட சேர்ந்து இந்த நம்ம தட்டி வச்சுக்கிட்ட மிளகு சீரகத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மண் சட்டியில் செய்கிறனால ரொம்ப ஸ்லோ குக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் சீக்கிரம் சூடு ஏறிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த உப்பு போட்டு கரைச்சி வச்சுருந்த அந்த ரெண்டாவது தேங்காய் பாலை அதில் விட்டு நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டுட்டனால இப்போ நீங்கள் உப்பு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு மட்டும் நீங்கள் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டாவது தடவை ஒரு தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது, ஃபஸ்ட்டு தேங்காய் பால், அதாவது கெட்டி தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்ற மாதிரி நீங்கள் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வந்தால் போதும். பொங்கி வர ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப பொங்கியெல்லாம் வரக்கூடாது. கீழே வடியிற மாதிரி வந்துச்சுன்னா அதோட ருசி போயிடும். அதே மாதிரி இந்த rasam வந்து நம்ம ஒரு நாளைக்கு தான் அதாவது வச்சு சாப்பிட முடியும். ஸ்டோர் பண்ணி வச்சோம் அதெல்லாம் சாப்பிட முடியாது, கண்டிப்பாக கெட்டு போயிடுங்க. ஸோ ஒரு நாளைக்கு தேவையான அளவை நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் பால் வந்து யாருக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப குளிர்ச்சி தன்மை ஜாஸ்தி இருக்குது. அதுக்கு எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தேங்காய் பால். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் அந்த rasam வந்து இறக்கியாச்சு. ஒரு கொதி வந்ததுமே இறக்கியாச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறம் அந்த கெட்டி தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதிக்கும் போது ஆட் பண்ண வேண்டாம். இறக்குனதுக்கப்புறம் இந்த அரை கப்பு கெட்டி தேங்காய் பாலை நீங்கள் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூப் மாதிரியே இருக்கும் குடிக்கிறதுக்கு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.